விஞ்ஞான அறிவு கொண்டு பார்க்கலாம். பல அணுக்களின் ஜீன்களை எடுக்கின்றார்கள். அதில் ஒவ்வொன்றாக இணைத்து பலவிதமாக மாற்றி அமைக்கின்றார்கள். தாவர இனத்தில் உள்ள ஜீன்களையும் இதுபோன்று இணைத்து இணைத்து புது புது விதமான காய்கறிகளையும் கனிகளையும் உருவாக்குகின்றார்கள். நாம் அணியும் ஆடைகளிலும் எத்தனை விதமான நிலைகள் உருவாக்கியிருந்தாலும் அவைகள் நல்ல நிறங்களாக உருவாக்குவதற்காக அதையும் கற்றுக்கொள்கின்றார்கள். எந்த வகையான நிறம் வேண்டுமோ அந்த நிறத்தை தாவரங்களுடைய வித்துகளில் இணைத்து விட்டால் அதில் உருவாகும் பஞ்சே அந்த நிறத்திற்கு வருகிறது. நாம் சாதாரணமாக பார்க்கக்கூடிய பருத்தி, அதில் வரக்கூடிய பஞ்சு வெண்மையாக இருக்கின்றது. ஆனால் அதற்கு பின் அதில் சாயத்தை கலக்குவதற்கு பதிலாக நேரடியாக அந்தந்த நிறத்திலேயே பஞ்சு உருவாகும் அளவிற்கு இவர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள். ஆனால் அந்த கெமிக்கல் கலந்த சாயத்தின் தன்மை கொண்டு வரப்படும் பொழுது விஷத்தன்மைகளும் மற்ற நிலைகளும் நீரிலும் காட்டிலும் கலந்து ஆவியாக மாறி காற்று மண்டலமே நச்சுத்தன்மையாக இருக்கிறது என்று அதை மாற்ற இப்படி நேரடியாக வித்திலிருந்தே மாற்றிவிடலாம் என்று இவர்கள் கணித்து இதை உருவாக்கியுள்ளார்கள். ஆனாலும் எதுவுமே விஷத்தின் தன்மை கொண்டுதான் மற்றதற்குள் ஊடுருவ செய்ய முடியும். வித்துக்குள் இந்த ஜீன்களை இணைக்கப்படும் பொழுது விஷத்தின் தன்மை பெருகி அதனுடைய மலத்தின் தன்மை பஞ்சின் நிலையும் மாறுகின்றது. ஆனாலும் அவ்வாறு உற்பத்தி செய்த அந்த ஆடைகளை நாம் அணிகிறோம் அல்லவா, அது உடலின் துடிப்பின் வெப்பத்தினால் அந்த துணியிலிருந்து வெளிப்படும் அலைகள் அது உடலிலே கடும் நோய்களாக வரத் தொடங்கும். சாயத்தினால் ஏற்படும் விளைவுகளை தடுக்க விஞ்ஞானி இப்படி செய்தாலும் ஆடைகளாக அணியும் பொழுது உடலின் வெப்பத்தால் அந்த நஞ்சின் தன்மை நோயாக வரத்தான் செய்யும். அதை நாம் சுவாசிக்கப்படும் பொழுது உடலுக்குள் விஷத்தின் தன்மை கொண்ட அணுக்களாக மாறும். அதை நாம் நுகர நேரும் என்பதை விஞ்ஞானிகள் மறந்துவிட்டார்கள். எதை செயற்கையின் தன்மையில் கொண்டு வருகின்றமோ அவை அனைத்து நமக்குள் மாற்றங்களைத்தான் உண்டாக்கும். நிறங்களை மாற்ற வேண்டும், உருவாக்க வேண்டும் என்றால் விஷத்தின் தன்மை கொண்டுதான் அவைகள் இயங்குகின்றது. இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல மனிதன் எத்தனையோ நிலைகள் இயற்கை நிலைகளை, இயற்கையினுடைய சில செயலாக்கங்களை மாற்றிக்கொண்டே வருகின்றன. ஆனால் இப்பொழுது நாம் எதை நுகர வேண்டும், இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் நம் உடலுக்குள் எதை அணுக்களாக உருவாக்க வேண்டும் என்று நமது மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் உண்மைகளை உணர்த்திய வழியிலே நாம் உணர வேண்டும். அக்காலத்தில் அகஸ்தியன் தாய் கருவில் இருக்கப்படும் பொழுது பல விஷத்தை வென்றிடும் ஆற்றல்களை பெற்றான். எப்படி என்றால் அவனுடைய தாய் தந்தையர் காடுகளிலே வாழப்படும் பொழுது விஷ ஜந்துகளும் கொடூர விலங்குகளும் அவளை தாக்கிவிடாமல் இருப்பதற்காக விஷத்தை ஒடுக்கும் மூலிகைகளை அரைத்து உடலிலே முலாமாக பூசி அந்த மனத்தால் தான் தங்களை பாதுகாத்துக் கொண்டார்கள்.
ஆனால் அவர்கள் கர்ப்பம் வரும் காலத்திலே உடலிலிருந்து வெளிப்பட்ட இந்த மூலிகை மணங்கள் சுவாசத்தின் வழி உடலுக்குள் பரவி இரத்தத்தின் வழி கருவில் இருக்கக்கூடிய சிசுவிற்கும் அது கலந்து விடுகின்றது. அதாவது முதலில் சொன்னபடி வித்துகளில் விஞ்ஞானிகள் செயற்கையாக ஜீன்களை எப்படி இணைக்கின்றார்களோ அதுபோல் அகஸ்தியனுக்கு நஞ்சினை வென்றிடும் சக்தி இயற்கையாகவே இப்படி கிடைத்து விடுகின்றது. ஆனால் விஞ்ஞானிகள் விஷத்தின் தன்மை கலந்து ஒரே நிலையாக பல நிலைகளை புதிது புதிதாக மாற்றி கொண்டு வரும்பொழுது ஒரே வித்தாக இருந்தாலும் அது கலந்த நிலையில் சாயங்களை மாற்றுகின்றது. ஆனால் விஷத்தின் தன்மையை அதில் ஓங்குகின்றது. அத்தகைய சாயத்தை வடித்து கொண்ட வித்துகளோ செடிகளோ அது உருவான பின் அதை மாடுகளை உட்கொண்டால் மாடுகளுக்குள்ளும் விஷத்தன்மை மாறுகின்றது. மாட்டின் உடலும் விஷமே, இதுவும் விஷமே இருந்தாலும் அதனுடைய குணங்கள் மாறுகின்றது. பால் கறக்கும் மாடுகளுக்கு இதை கொடுத்தாலும் பால் அதனுடைய நிறங்களும் மாறும். இதையெல்லாம் பின்னாடி தான் அவர்கள் தெரிந்து கொள்ள முடியும். தெரிந்த பின் இதை உரங்களாக காடுகளுக்கு போட முடியுமே தவிர மற்ற உயிரினங்கள் உட்கொண்டால் அங்கேயும் வித்தியாசமாக மாறும். காளைகளுக்கு இதை கொடுத்தாலும் அதனுடைய உணர்வுகள் அமிலங்கள் மாற்றப்பட்டு அது தன் இனத்தை உருவாக்கும். அதாவது இணை சேரும் காலங்கள் அந்த கன்றுகளாக உருவாகும் பொழுது அந்த கன்றுகளும் இனங்கள் மாறத் தொடங்குகிறது. இப்படி ஒரு ஜெனரேஷன் மாற ஆரம்பித்தால் மூன்றாவது நான்காவது என்று மாடுகளின் உருமாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது நாம் சொல்லுகிறோம் அல்லவா, கடந்த காலம் போய்விட்டது, இந்த விஞ்ஞான காலம் என்று சொல்வது போன்றது. ரூப மாற்றங்களும் வரும். விஞ்ஞானத்தின் முன்னேற்றத்தினால் இயந்திரங்களில் புது புது கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கின்றார்கள். ஆனால் ஏற்கனவே செய்து பழமையாகிவிடுகின்றது. புதிதாக கண்டுகொண்டது வேக துடிப்பு கொண்டதாகவும் அதனுடைய செயலாக்கங்கள் அதிகமாக இருக்கின்றது. விஷத்தின் சேமிப்பாக இப்படி மாறிக்கொண்டே போகின்றது. அதுதான் இன்றைய நிலை. ஆனால் அக்காலங்களில் நஞ்சினை வென்றிடும் அணு ஜீன்கள் தாயின் கருவில் இருக்கப்படும் போது அகஸ்தியன் உடலிலே அது விளைந்தது. அவன் பிறந்த பின் மற்ற விஷத்தின் தன்மைகள் தனக்குள் நாடாது. அப்படியே வந்தாலும் அதை அடக்கி ஒளியின் உணர்வாக மாற்றும் அறிவின் தெளிவாக இயக்கக்கூடிய சக்தியாகத்தான் அவனுக்குள் வளர்ந்தது. காரணம், தாய் நுகர்ந்த உணர்வுகள் பூர்வ புண்ணியமாக அமைகின்றது. நஞ்சை வென்றிடும் சக்தியாக வருகின்றது. பிறந்த பின் நஞ்சினை காணுகின்றான், அதன் இயக்கத்தை அறிகின்றான். நஞ்சினை அடக்கிடும் எண்ணங்கள் உருவாகி உருவாகி அந்த யுக்தியின் தன்மைகள் பெருகுகின்றது. அதன் வழி வந்த உணர்வை அவன் சுவாசிக்கின்றான். நஞ்சினை வென்றிடும் அணுக்கள் அவன் உடலில் அதிகரிக்கின்றது. இப்படி வளர்ந்தவன் தான் அகஸ்தியன். தாவர இனங்களுடைய சக்திகளை நுகர்ந்தான். விஷத்தின் தன்மை ஒடுக்கினான். சிந்தித்து செயல்படும் தன்மையாக அவனுக்குள் வளர்கின்றது. பலவிதமான தாவர இனங்கள் சக்தி எடுக்கப்படும் பொழுது அதன் இயக்கத்தை எல்லாம் தெரிந்திடும் உணர்வாக அதன் அறிவாக அவனுக்குள் வருகின்றது. எல்லாம் அகஸ்தியன் இளம் வயதில் பெற்ற, சிறு வயதிலே பெற்ற உயர்ந்த சக்திகள். நஞ்சினை வென்றிடும் சக்தியாக உடலிலிருந்து வரக்கூடிய மனத்தை நுகரப்படும் பொழுது அவன் உயிரிலே பட்டு அந்த உணர்வின் அறிவாக அவனை இயக்குவதும், கண்ணுக்குள் இருக்கும் கருவழி அதன் இனமான உணர்வை தனக்குள் நுகர்ந்து அந்த அறிவாகவே அவனை இயக்கத் தொடங்குகிறது. அகஸ்தியன் அருள் சக்திகளை அவன் பெற்றதை எல்லோரும் பெற வேண்டும் என்பதற்கு தான் மீண்டும் மீண்டும் அகஸ்தியனை பற்றி அவன் பெற்ற சக்திகளை பல கோணங்களை உங்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்றோம். அகஸ்தியன் பெற்ற நஞ்சினை வென்றிடும் ஆற்றல்களை பெறக்கூடிய தகுதி நீங்கள் பெற வேண்டும். அவன் நஞ்சினை வென்றிடும் ஆற்றல்களை பெறும் பொழுது வரக்கூடிய எத்தகைய கடுமையான நஞ்சாக இருந்தாலும் அதை மாற்றிட வேண்டும் என்பதற்கு தான் இதை தெளிவாக்கி கொண்டு வருகின்றேன். ஆகவே அகஸ்தியன் தாய் கருவிலிருந்து பெற்ற, அவனுக்குள் பூர்வ புண்ணியமாக பெற்ற, அவனுக்குள் விளைந்த சகல நஞ்சையும் வென்றிடும் ஆற்றல்கள் நீங்கள் எல்லோரும் பெறுவீர்கள்.